வணக்கம் நண்பர்களே. நம்ம ஊரில் வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா சில பேர் குடையோட சுற்றிட்டு இருப்பாங்க, சில பேர் தண்ணி பாட்டிலோட சுற்றிட்டு இருப்பாங்க, சில பேர் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலோட சுற்றிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ எல்லாருமே டிஷ்யூ பேப்பரோட சுற்றிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டால், தர்பூசணியில் வந்து கலப்படம் இருக்கா இல்லையா, அந்த நிறமி வந்து இயற்கையானதா செயற்கையானதான்னு டெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, சமீபத்தில் ஒரு விஷயம் வெளியாச்சு. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு தர்பூசணி மேலே தேய்ச்சா வந்து சிகப்பாக வந்துச்சுன்னா அது வந்து இயற்கையான நிறம் கிடையாது, அது வந்து செயற்கையான நிறம்னா அந்த பழங்களை சாப்பிடாதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து வெளியாச்சு. அதை தொடர்ந்து தான் இப்படி பல விஷயங்கள் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வணிகர் சங்கங்கள் போராட்டம், பழக்கடை வியாபாரிகள், இன்னொரு பக்கம் விவசாயிகள் போராட்டம், இப்படி வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய உண்மை என்ன? உண்மையாலுமே ஒரு தர்பூசணியில் வந்து அப்படி அந்த மாதிரி நிறத்தை கூட்ட முடியுமா, இல்லை உண்மையாலுமே நிறத்தை கூட்டி தான் விற்கிறாங்களா, இதுக்கு பின்னாடி என்ன உண்மை இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிலத்தை சார்ந்து வாழக்கூடியவர்கள், மழையை நம்பி வாழக்கூடியவர்கள். ஆனால் நிறைய நேரத்தில் அந்த மழை வந்து பருவம் தாண்டி பேஞ்சோ இல்லை விளைச்சல் விளைஞ்சிருக்கும் போது பேஞ்சோ விவசாயிகளுக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். ஸோ விவசாயிகள் வந்து ஓரளவுக்கு லாபம் ஈட்டுறது அப்படிங்கன்னா இந்த சீசனில் விளையக்கூடிய பழங்கள், அந்த பருவநிலைக்கான விஷயங்கள் தான். அதாவது இப்போ பொங்கலுக்கு கரும்பு, அடுத்து இந்த ஏப்ரல் மே இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாம்பழம், அடுத்து இந்த தர்பூசணி, இப்படி இந்த மாதிரியான அந்த சீசன் டைம் விளையக்கூடிய அந்த ஒரு பழங்களை தான் வந்து இவங்களுக்கு பெரிதும் வந்து ஒரு லாபம் கிடைக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அப்படி இருக்க டைம்ல இந்த வருஷமும் அதே மாதிரி வெயில் சீசன்ல தர்பூசணி எல்லாம் விளைந்து எல்லாம் கடைகளுக்கு வந்தது. ஆனால் வந்து விவசாயிகளுக்கு இப்போ பெரிதளவில் வந்து நஷ்டப்பட்டிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏன் அப்படின்னா யாருமே வந்து அந்த தர்பூசணி பழத்தை விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணலை. ஏன் கொள்முதல் பண்ணல அப்படின்னா இங்கே விற்கக்கூடிய வியாபாரிகள்கிட்ட அந்த தர்பூசணி பழம் ஓடலை. ஏன் இவங்கள்ட்ட ஓடலை அப்படின்னா மக்கள் எல்லாருமே வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சு அதில் வந்து தேய்ச்சி பார்த்துட்டு இது கலர் ஒட்டுது, இது வந்து செயற்கையான தர்பூசணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல இது மாதிரி நடக்கும். அப்போ தர்பூசணினாலே மேக்சிமம் வந்து இந்த மாதிரி செயற்கையாக தான் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி பரவி அந்த வியாபாரம் கெட்டதுனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. ஸோ இது எங்கேருந்து எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, நம்ம உணவுத்துறை பாதுகாப்பு அதிகாரி சதீஷ் அவர்கள் வந்து நீங்கள் டிவிலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய இடங்களை வந்து ரைட் பண்ணி அந்த உணவுப் பொருட்களெல்லாம் வந்து கெட்டுப்போன உணவுப் பொருட்கள்லாம் அழிச்சிட்டு சீல் வைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவார். அவர் சமீபத்தில் வந்து ஒரு தர்பூசணி கடையில் போய் இதே மாதிரி வந்து ரைடு பண்ணார். ரைடு பண்ணும்போது அவர் வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து பேப்பரை வச்சு இதில் தேய்ச்சிங்கனாலே தெரிஞ்சிடும், இதில் வந்து அப்படியே வந்து சிகப்பு கலர் சாயம் ஒட்டிக்கிச்சு அப்படின்னா அது வந்து செயற்கையாக இருந்தது, இல்லாட்டி அப்படி ஒட்டாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு.
அது மட்டும் இல்லாமல் அவர் இன்னொரு சில விஷயங்களையும் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, இந்த தரையில பழத்தை போட்டு விற்கிறாங்களா, நிறைய பேர் வண்டியில போட்டு விற்பாங்க, நிறைய பேர் அதுக்காக ராக் அடிக்க வந்து அடிச்சு அதில் வச்சு விற்பாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தரையில சாதாரணமாக அந்த தெருவோரங்களையோ ரோட்டோரங்களையோ ஒரு பெட்ஷீட்டை விரித்து அதில் தர்பூசணியை வச்சு சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த பழத்தை எடுத்துகிட்டு போக மாட்டாங்க, அப்படியே அங்கேயே வச்சு தான் மூடி வச்சு ரெகுலராக வியாபாரம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில அதில் வந்து எலிகள்லாம் வந்து அந்த இதை வந்து கடிச்சிருது. அதனால வந்து அந்த எலி கடிச்ச பழம் வந்து அழுகி போயிடும், வீணாக போயிடும். அது வந்து ஒரு சில பழங்கள் இருந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரையில வைக்கும் போது ஏதாவது ஒரு கல்லு கில்லு குத்திருச்சு அப்படின்னா கூட அந்த கோல் விழுந்துருச்சு, காற்று உள்ள போக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அந்த பழங்கள் வந்து கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டுப்போன பழங்கள் இருந்துச்சு. அதை எடுத்து அழிச்சிட்டு இது மாதிரி பழங்களை சாப்பிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு விட்டுட்டாரு. ஸோ இதில் அவர் சொன்ன விஷயம்தான் வந்து அந்த நிறம் அதிகமாக இருக்கு, நிறம் அதிகமாக இருக்குன்னு இந்த மாதிரி இதை ஒரு பெரிய வைரலாகவே நிறைய அந்த தர்பூசணி வியாபாரமே படுத்ததுனால அந்த வணிகர்கள்ல இருந்து விவசாயிகள்ல இருந்து எல்லாருமே கொந்தளிச்சு போய் போராட்டம் பண்ணி பேட்டிகள் கொடுத்து அவங்க நிறையா விஷயங்கள்லாம் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அது என்ன நான் பின்னாடி சொல்றேன். அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் சதீஷ்குமார் அவர்கள் மறுபடியும் ஒரு வீடியோ வந்து எடுத்து வெளியே கொடுத்துருக்காங்க நியூஸ் சேனல்ல. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து விவசாயிகளுக்கு எதிரானவன் அல்ல, வணிகர்களுக்கு எதிரானவன் வந்து அல்ல. அன்னைக்கு நான் ரைடு பண்ண இடத்துலையுமே என்ன நடந்துச்சு நான் வந்து சொல்லியிருந்தேன். அதான் நான் சொன்னேன் இல்லையா, அந்த எலி கடிச்சு இதெல்லாம் வந்து சொல்லியிருந்தேன். நான் அந்த டிஷ்யூ பேப்பர்ல வந்து அதிக அளவு சாயம் இருந்தாதான் வந்து அது செயற்கையானது அப்படின்னு வந்து நான் சொன்னேன். மற்றபடி லைட்டா வர்றது பிரச்சனை இல்லை, அதிக அளவு சாயம் இருந்தாலோ ஓவர் இனிப்பாவோ தித்திப்பாவோ இருந்தாலோ உதடு வெந்து போற மாதிரி எரியிற மாதிரி இருந்தாவோ அதுதான் வந்து கலப்படம் மிக்க ஒரு பொருள் அப்படின்னு நான் வந்து சொல்லியிருந்தேன் அப்படின்னு வந்து ஒரு விளக்க வீடியோ கொடுத்துருந்தாரு. இது எதுக்காக அப்படின்னு வந்து நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே இவர் கொடுத்துருந்தது சரியா இருந்தால் இவர் மறுபடியும் இன்னொரு வீடியோ வந்து போட வேண்டியதில்லை. பட் திருப்பியும் வந்து இப்போ இந்த வீடியோவை அவர் கொடுத்ததுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அவர் வந்து ஒரு தவறான விஷயத்த வெளியே சொல்லிட்டதுனால திருப்பி இந்த வீடியோ போட்டிருக்காரா அப்படின்னு வந்து நமக்கு யோசனையா இருந்தது. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவர் நிறையா தடவை நம்ம அவரை வந்து சேனல்களில் பார்த்துருக்கோம், தெளிவாக பேசுவார். பட் ஆனால் இந்த தடவை இதுக்காக அவர் கொடுத்த அந்த விளக்க வீடியோவில் வந்து ரொம்ப திக்கி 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 ரொம்ப யோசிச்சு ஒரு மாதிரி அப்படி சமாளிக்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்சது அந்த வீடியோவை. பட் இப்போ நம்ம ரியாலிட்டிக்கு வரோம். உண்மையா என்ன அப்படின்னா, ஒரு தர்பூசணி பழத்துல இன்ஜெக்ஷன் பண்ணி கலர் ஊட்ட முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா தர்பூசணி பழம் நீங்க பார்த்துருப்பீங்க, ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெளியே தான் ஹார்டா இருக்கும், உள்ள வந்து ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுல ஒரு சின்ன தொலை விழுந்தா கூட அது கூட அந்த காற்று உள்ள போயிடுச்சு அப்படின்னா அந்த பழம் வந்து ஒரு நாள் ஒன்றரை நாளுக்குள்ளேயே அது வந்து சுத்தமாக கெட்டு போயிடும், அழுகி போயிடும். அதுதான் தர்பூசணியோட இயற்கையான குணம். அப்படின்னும் போது அதில் நம்ம ஒரு இன்ஜெக்ஷன் பண்றது அப்படிங்கிறது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அதை விட இன்னொரு விஷயம் இருக்கு.
என்ன அப்படின்னா, இப்போ நம்ம உடம்புலலாம் ரத்தங்கள் வந்து ஓட்டத்தில் இருக்குது. அதில் நம்ம ஒன்று செலுத்தும் போது அது எல்லா இடத்துக்கும் பரவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு பழத்தை நீங்கள் பிடுங்கினதுக்கப்புறம் அதில் ஓட்டம் அப்படிங்கிறது எங்கேயும் இருக்காது. நீங்கள் ஒரு இடத்துல இன்ஜெக்ஷன் பண்ணுறீங்க இப்போ மேலே அப்படின்னா இந்த தண்ணி கீழே போகிறதுக்கான வழி வேணும்ல. இப்போ ஒரு பழம் இப்படி இருக்குது, நம்ம மேலே இங்கே இன்ஜெக்ட் பண்ணுறோம்னா இந்த ஒரு மருந்து இங்கே வர்றதுக்கான அந்த ஓட்டம், நீரோட்டமோ ஏதோ ஒன்று இருக்கணும்ல, அது இருக்கிறதுக்கு பழங்களில் வாய்ப்புகள் குறைவு. ஸோ அதனால வந்து அந்த அளவுக்கு பெரிதளவில் அது வந்து ஃபுல்லாக பாதிக்க வாய்ப்பு இல்லை. சரி, இப்போ வந்து எல்லா பழங்களுமே இயற்கையாக தான் விற்கிறாங்களா அப்படின்னா வந்து கண்டிப்பாக கிடையாது. அதாவது நம்ம ஃபுட் சேஃப்டியில் வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்குது. கலர் வந்து ஒரு சில கலர்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு. அதாவது இதை வந்து மக்கள் வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு அனுமதிக்கப்பட்ட சில கலர்கள், ரசாயனங்கள் இருக்கு. இப்போ நம்ம வீட்டில் ஒரு கேசரி செய்வோம் இல்லையா, அதுக்கு வந்து நம்ம ஒரு கேசரி பவுடர் போடுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, ஜாங்கிரி இதுலலாம் வந்து கலர் போடுவோம்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலர் கலராக இருக்கும். இதெல்லாம் வந்து அனுமதிக்கப்பட்ட கலர்கள் அப்படின்னும் போது அந்த மாதிரி கலர்லாம் வந்து யூஸ் பண்ணலாம். பட் இதை வந்து தர்பூசணியில் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அது இயற்கையான ஒரு விஷயம் தான். அந்த பழத்தோட இயற்கையே வந்து சிகப்பு நிறம் தான். முன்னாடி ஆரம்ப காலகட்டத்திலாம் வந்து நாட்டு தர்பூசணி இருந்துச்சு. அந்த நாட்டு தர்பூசணி வந்து விளையும் போது கொஞ்சம் வெளிர் நிறமா இருக்கும். அப்புறம் போக போக பயங்கரமா அந்த நல்லா பழுக்கும் போது நல்லா சிகப்பாக வந்துடும். ஆனா இப்போ வந்து பெரும்பாலும் நாட்டு தர்பூசணி கிடையாது. இப்போ எல்லாமே பிரீடு மாறிடுச்சு, கலவை ஆயிடுச்சு. அதனால இப்போ வந்து அது விளையும் போதே ஒரு லைட்டு ரோஸ் நேரத்தில் விளையுது. அதை அப்புறம் எடுத்து பழுக்கும் போது அது யூஸ்வலாக அந்த சிகப்பு கலருக்கு வந்துடுது. ஸோ அதில் நீங்கள் தேய்க்கும் போது லைட்டாக அந்த கலர் ஒட்ட தான் செய்யும் அப்படிங்கிறதா உண்மை. இதில் எந்த ஒரு வந்து நிறமும் கலக்கப்படலை, கலக்க முடியாது அப்படிங்கிறதா உண்மை. இந்த வாழைப்பழம், மாம்பழம் இதுக்கெல்லாம் வந்து நிறையா பழுக்க வைக்கிறதுக்கு நிறையா விஷயம் இருக்குது. இந்த கல் போட்டு பழுக்க வைக்கிறது, கெமிக்கல் போட்டு பழுக்க வைக்கிறது. அதாவது அதோட பேஸ் என்ன அப்படின்னா வந்து ஹீட் பண்றது, அவ்வளவுதான். அந்த கெமிக்கலோட வேலை என்னன்னா அதிகப்படியான உஷ்ணத்தை கொடுக்கக்கூடியது, அவ்வளவுதான் அதோட வேலை. கெமிக்கல்னா அது வந்து நீங்க நினைக்கிற மாதிரி வேற இதெல்லாம் கிடையாது. பொதுவா ஒரு பழம் வந்து அதிக வெப்பத்துல இருக்கும்போது சீக்கிரமா அது வந்து பழுத்துரும், அவ்வளவுதான் விஷயம். நீங்க ஒண்ணுல ஒரு காத்து போகாத ஒரு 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 சின்ன பெட்டி எடுத்து அதுக்குள்ள வாழைப்பழத்தையோ மாம்பழத்தையோ வச்சு நல்லா வெயில்ல வச்சீங்கன்னா அது 2 நாள்ல பயங்கரமா பழுத்துரும். அந்த உஷ்ணம் தான் வந்து அந்த பழத்தை வந்து பழுக்க வைக்கிறது. அதுக்கு இவங்க செயற்கையான முறையில இந்த கல் போடுறது, புகை போடுறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி பழுக்க வைக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான் இதோட விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அடுத்த இதுக்கு வரும். இப்போ விவசாயிகள், இது வந்து ஃபேக்ட், இது நீங்க புரிஞ்சுக்கோங்க. தர்பூசணியில எந்த கலப்படமும் இல்லை, தாராளமாக நீங்க வாங்கி சாப்பிடுங்க. ஆனா நீங்க போற கடைகள் தரைக்கடைகளா இருந்தா அந்த பழத்துல எலி கடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் என்னன்னு பார்த்துட்டு சாப்பிடுங்க. மற்றபடி அதுல வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்ப நம்ம இந்த விஷயத்துக்கு வரும். விவசாயிகள் வச்ச கோரிக்கை, அந்த வியாபாரிகள் வச்ச கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இவர் வந்து எப்பயுமே வந்து இந்த ரோட்டு கடைகளில் மட்டும்தான் பார்ப்பாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ரோட்டு கடைகளில் மட்டும்தான் பார்ப்பாரு, சின்ன சின்ன கடைகள்லாம் மட்டும்தான் பார்ப்பாரு. ஏன் இவர் வந்து டி மார்ட்டு, ரிலையன்ஸ் மார்ட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய நிறுவனங்களுக்குள்ள இவர் போய் வந்து இந்த மாதிரி செக் பண்ணியிருக்காரா, பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் இவர் போய் செக் பண்ணுவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இது வந்து நமக்குமே வந்து ஒரு கேள்வியாக தான் எழும்புது. எப்படி அப்போ? ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து நியூஸில் பார்த்த எல்லாமே சின்ன சின்ன கடைகள், சின்ன சின்ன ஹோட்டல்கள் தான். பெரிய ஒரு நிறுவனம் எதுவுமே வந்து இது வரைக்கும் வீடியோவில் வந்ததில்லை. ஸோ இங்கே நமக்கு ஒரு கேள்வி எழுது. ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பைரி வந்து டேட் போட முடியாது. ஆனால் பெரும்பாலும் நீங்கள் வந்து சூப்பர் மார்க்கெட்டில் இந்த ரிலையன்ஸு, டிமார்ட் இது மாதிரி வச்சிருக்கக்கூடிய இடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி அவங்களே கொடுத்துருப்பாங்க. எல்லா பொருட்களுக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பேக்கேஜ்லேயே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி, காய்கறி இதுக்கெல்லாம் அவங்களே வந்து ஒரு நாள் ஒன்றரை நாள் டேட் ஒட்டியிருப்பாங்க. அது விற்கிதோ விற்கலையோ அதை வந்து கொட்டிட்டு அடுத்த காய்கறியை அங்கே கொண்டு வந்துருவாங்க. அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, அங்கே வச்சிருக்க மாட்டாங்க. அந்த ஒரு நாள் ஒன்றரை நாள் அந்த எக்ஸ்பைரி முடிஞ்சோடனே அது நல்லாவே இருந்தாலும் அதை வந்து அவங்க வெளியே எடுத்துட்டு வேற காய்கறிகள் பழங்களை தான் வந்து உள்ளே வைப்பாங்க. இது நான் வந்து நேரடியாக பார்த்துருக்கேன். அதனால தான் நான் இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால தான் அந்த மாதிரி நிறுவனங்கள் வந்து பெரிதாக வர்றதில்லை அப்படின்னு கூட நான் நினைக்கிறேன். பட் ஆனால் இதோட பக்கா ரியாலிட்டி என்ன அப்படின்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச வரையிலும் இது ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கலாம். ஆனால் ஹோட்டல்களை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாத விஷயம்தான், ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். போகிற இடத்துலலாம் இவர் கேமராவோடய போறாரு. எதுக்கு கேமராவோட போறாரு? இவரோட வேலை என்ன, அது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சு அதை வந்து கடைக்கு சீல் வைக்கிறதோ அழிக்கிறதோ அதானே அவரோட வேலை. அப்படின்னும் போது அதை தானே இவர் செய்யணும். அதை விட்டுட்டு இவர் ஏன் இந்த மாதிரி கேமராவோடய சுத்துறாரு அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. அது ஏன் நமக்கும் தெரியல. ஒருவேளை அது அவரோட சேஃப்டிக்காக கூட இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு வந்து இவர் வந்து எங்கள்கிட்ட காசு கேட்டாரு, நாங்கள் தரலன்னு இப்படி பண்றாருன்னு சொல்ற கூட வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரு ஆதாரத்துக்காக கூட அவர் இப்படி போகலான்னு நினைக்கிறேன். ஆனால் போன அவர் இது மாதிரி பெரிய ஹோட்டல்களும் இது மாதிரி கேமராக்குள்ள உள்ள போய் வந்து எடுத்தாரு அப்படின்னா இன்னும் மக்கள் சந்தோஷப்படுவாங்க. இன்னும் அவர் மேலேயும் அரசாங்கத்து மேலேயும் ரொம்ப நம்பிக்கை வரும். ஏன்னா நிறைய பேத்துக்கு வந்து பெரிய ஹோட்டலில் இந்த அளவுக்கு ஹைஜீனிக்காக சமைப்பாங்களா அவங்களும் இது மாதிரி. ஏன்னா நிறைய ஹோட்டலில் வந்து ஃப்ரீசரில் வச்சு அந்த கறியை வந்து மறுநாள் பயன்படுத்துறதா சொல்லப்படுது. அப்படி ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்கு. ஸோ அந்த நம்பிக்கை வந்து மக்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போகும். அப்படிங்கிறனால அவர் அது மாதிரி முயற்சி எடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறதான் ஒரு நம்மளோட தாழ்மையான கருத்து. ஸோ எப்படி நீங்கள் இங்கே லோக்கலில் போறீங்களோ அதே மாதிரி கேமராவோட பெரிய பெரிய ஹோட்டல்களும் வந்து போய் செக் பண்ணுங்க அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோதான் மக்களே. இதில் வந்து நீங்கள் வந்து யார் ஒருத்தர் எதை சொன்னாலும் அதில் என்ன சொல்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதில் உள்ள விஷயத்த புரிஞ்சு அது உண்மையா பொய்யா, அதில் என்ன எந்த அளவுக்கு ஃபேக்ட் இருக்குது, அவங்க என்ன சொல்கிறாங்கன்ற முதல்ல முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமா அதை வந்து நம்பி அடுத்த ஒரு விஷயத்தில் போய் இறங்குங்க. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வர வேண்டிய விஷயம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டை சொல்லுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.